Welcome to நம்பினால் நம்புங்கள். நான் உங்க சஹா. அகத்தியர் ஜீவ நாடி ஜோதிடம். வழக்கமா ஒரு நாடி ஜோதிடம் பார்க்கறதுக்கும் அகத்தியர் ஜீவநாடி ஜோதிடம் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. மற்ற ஓலைச்சுவடிகள்ல எழுத்துக்கள் நிரந்தரமா எழுதப்பட்டிருக்கும். ஆனா அகத்தியர் ஜீவநாடியில எதிர அமர்ந்திருக்க மனிதர்களோட பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி எழுத்துக்கள் தோன்றி மறையுமா. இவ்ளோ சக்தி வாய்ந்த ஜீவநாடி கோடியில ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்றாங்க சித்தர் வழி வந்தவங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில அதிசய அகத்திய ஜீவநாடி ஜோதிடம் பத்தியும் அதை பயபக்தியோட பராமரிச்சு மக்களுக்கு நாடி பார்க்கிற ஒருத்தரை பத்தியும் தான் பார்க்க போறோம்.
அந்த விளக்கு பார்த்து நாங்கள் தியானம் பண்ணுவோம். அந்த விளக்கு போய் அந்த நாகம் மறைச்சது. மறைச்ச உடனே அப்படியே ஒரு பரப்பிரம ஜோதி மாதிரி அகஸ்தியருடைய வடிவம் எங்கள் எல்லாருடைய கண்ணுக்கும் தெரிஞ்சது.
நான் உங்க அருள். போன வாரம் மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு அதிசயமான சந்தன மலையை பத்தி உங்களுக்கு காட்டினேன். அதுக்கு தமிழகம் மட்டுமில்லாம இந்தியா முழுவதிலும் இருந்து நிறைய பாராட்டுகள் தொடர்ந்து எனக்கு வந்துட்டே இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் வந்துட்டாலே சில நாட்கள் இங்க டேரா போடுறது என்னோட வழக்கம். ஆனா அப்பவும் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கிடைக்குதான்னு நான் தேடிட்டே தான் இருப்பேன். அப்படி தேடும்போது நான் கேள்விப்பட்ட விஷயம் அகத்திய ஜீவநாத சுவடி. கேட்கும் போதே அதுக்குள்ள பல அதிசயங்கள் புதஞ்சிருக்கிறத என்ன மாதிரியே உங்களாலையும் உணர முடியும்னு நினைக்கிறேன். அந்த அதிசயங்கள் அத்தனையையும் உங்களோட கண் முன்னாடி கொண்டு வரதுக்காகத்தான் இப்போ நான் குற்றாலம் நோக்கி போய்கிட்டு இருக்கேன். அகத்திய ஜீவநாத சுவடியை பத்தி நான் விசாரிச்ச ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டியை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். அகத்தியர் நாடியில, அதாவது சுவடியில நிரந்தரமா எழுதப்பட்ட எழுத்துக்கள் இருக்காது. நாடியை தேடி யார் வராங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி சுவடியில எழுத்துக்கள் மாறிட்டே இருக்குமா. அதோடு மட்டும் இல்லாம சுவடியை வச்சிருக்கிற அந்த நபர் கூட அது பேசுமா. இவ்வளவு விசித்திரமான அகத்திய ஜீவநாத சுவடி சாதாரணமா எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அதை அடைய பல இன்னல்களையும் சித்தர்கள் தர பல சோதனைகளையும் கடந்து வந்தாகணும். குற்றாலம் பகுதியில அகத்திய ஜீவநாத சுவடிய இன்னைக்கும் உயிர்ப்போடு வச்சிருக்கிற ஒருத்தர் முத்துக்குமாரசாமி. அதனாலேயே மக்கள் அவர் மேல அதிக மதிப்பும் பக்தியும் வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். முத்துக்குமாரசாமியை சந்திக்கிறது மூலமா ஜீவநாத சுவடி பத்தி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும்னு நம்புறேன். காவி உடை, வெண்ணிற தாடின்னு முத்துக்குமாரசாமியை பார்த்த போதே அவர்கிட்ட ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு இருக்கிறத என்னால உணர முடிஞ்சது. முத்துக்குமாரசாமி கிட்ட நான் வந்திருக்கிற நோக்கத்தை சொல்லி அகத்திய ஜீவநாத சுவடியோட அதிசயங்கள் பத்தி கேட்டேன். பல ஆயிரம் ஆண்டுகளா இன்னைக்கும் மக்களுக்கு பயன் தந்துட்டு இருக்கிற அகத்திய சித்தர் அருளிய சுவடியை பத்தி முத்துக்குமாரசாமி பேச ஆரம்பிச்சதும் ஏதோ ஒரு மாய உலகத்துக்குள்ள போறது மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுது.
தன்கிட்ட இருக்கிற அகத்தியர் ஜீவநாத பிரம்மச்சுவடி மூலமா மக்களோட சந்தேகங்களை தீர்க்கிறதாவும் இன்றைக்கும் அந்த சுவடி என்ன பேசுதோ அதை மட்டுமே தான் மக்களுக்கு தெரிவிக்கிறதாவும் என்கிட்ட சொன்னாரு முத்துக்குமாரசாமி. ஜீவநாத சுவடி பேசும்னு நான் கேள்விப்பட்ட விஷயத்த இவர் மூலமா நான் இப்போ உறுதிப்படுத்திக்கிட்டேன். தன்னோட இளம் வயதுல எல்லாரையும் போல ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு முத்துக்குமாரசாமி. கவிஞர் கண்ணதாசன் கிட்ட உதவியாளரா வேலை பார்த்துட்டு இருந்த இவருக்கு சிவாலயங்களை வீடியோ டாக்குமெண்டேஷன் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அந்த வாய்ப்பு தான் அவரோட ஆன்மீக வாழ்க்கையோட முதல் படின்னு சொல்லலாம்.
இந்த சுவடிங்கிறது எனக்கு 1997 ஆவணி மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு நான் வந்து இந்த தொலைக்காட்சி சம்பந்தப்பட்ட தொடர்களிலே எல்லா சிவாலயங்களையும் இன்டர்நெட்டில் எடுப்பதற்காக மதுரையை சேர்ந்த இளங்கோ அவர்கள் என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். சிவசைலம் அப்படிங்கிற ஊருக்கு போகும்போது அந்த சிவசைலம் கோயிலை நாங்கள் வீடியோ கவரேஜ் பண்ணோம். அப்போ எங்களுக்கு வரக்கூடிய சாப்பாடு வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிருச்சு. அப்போ அங்கே ஒரு கூர்பூஜை நடந்தது. அந்த கூர்பூஜையில் நாங்கள் சாப்பிட உட்காந்த உடனே அங்கிருந்து ஒருத்தர் வந்து எங்களை பெரிய சாமி கூப்பிடுறாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. சாப்பிட்டு வர்றேன்னு, இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு அந்த சாப்பாட்டு கையோட என்னை உள்ளே கூப்பிட்டு போன உடனே இப்போ இருக்கிற இந்த திருப்பனந்தாள் காசி சாமின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த ஐயா வந்து என்னை பார்த்து, உனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா வந்து தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆன்மா, அகஸ்தியர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்த ஆன்மா, அதனால ஐந்தருவி ஓடக்கூடிய அந்த ஆற்றங்கரைக்கும் தெற்கு, சித்திரா நதி ஓடக்கூடிய ஆற்றங்கரைக்கும் வடக்கு, திருலஞ்சி குமரப்பெருமான் திருக்கோயிலுக்கும் பின்பக்கம் ஒரு புத்துக்கிட்ட இருந்த ஒரு பீடத்துல அகஸ்தியர் வாழ்ந்த இடம் இருக்கு. அந்த இடத்துல இந்த மாதிரி ஓலைச்சுவடிகள் மண்ணோடு மண்ணாக இருக்கிறது. அது மண்ணாகத்தான் உன் கைக்கு கிடைக்கும். அந்த மண்ணை யார் வாங்குறாங்களோ அவங்க ஓலைச்சுவடியாக மாறும்.
1997வது வருடம் முத்துக்குமாரசாமியோட உடல்நிலை சரியில்லாம போய் நாளுக்கு நாள் மோசமாகிட்டே போச்சு. பல மருத்துவர்கள் கிட்ட போயும் எந்த பலனும் இல்லை. அந்த சூழ்நிலையில தான் முத்துக்குமாரசாமியோட கனவுல அகத்தியர் முதன் முறையா தோன்றியிருக்கார். தன்னோட பாதம் இருக்கிற இடத்துல வந்து தவம் இருந்தாதான் உடல்நிலை சரியாகும், அதோட பல அதிசயங்களும் தொடர்ந்து நடக்கும்னு கனவுல வந்த அகத்தியர் முத்துக்குமாரசாமி கிட்ட சொல்லியிருக்காரு.
அது எப்படி ஐயா நாங்க எடுக்கிறது அப்படின்னா, 48 நாட்கள் நீ பூஜை செய்யணும். ஒரு 10 நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய முன்வினை கர்மா மாளும். 20 நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய இப்பிறையில் உள்ள கர்மா மாளும். 3ஓடு 10 கூட்டி 4ஓடு 8 கூட்டி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் காலத்தில் நாகம் ஒன்று மேலேறி இறங்கும். அந்த நேரத்தில் உனக்கு பாதம் தெரியும், பீடமும் தெரியும். அதன் பின்னால் உனக்கு அகஸ்தியர் ஞானம் என்கிற சித்தும் அகஸ்தியருடைய சுவடியும் கிடைக்கும்னு ஐயா எழுதி கொடுத்தாங்க.
தன்னோட உடல்நிலை சரியானதும் இயல்பாவே அகத்தியர் மேல முத்துக்குமாரசாமிக்கு பக்தி அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு.
அகத்தியர் சொன்ன இடங்களுக்கெல்லாம் போய் தொடர்ந்து தவம் இருக்க ஆரம்பிச்சாரு முத்துக்குமாரசாமி. அவர் கூட சித்தர்கள் மேல ஈடுபாடு இருந்த அவரோட 5 நண்பர்களும் துணை இருந்திருக்காங்க. இறுதியா ஒரு பௌர்ணமி தினத்தன்னைக்கு அகத்தியரோட வாக்குப்படி செண்பகாதேவி அருவி நீர், 2 லிட்டர் பால் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை எடுத்துக்கிட்டு அவரோட பாதத்தையும் புற்றையும் நோக்கி போயிருக்காங்க முத்துக்குமாரசாமியும் அவரோட நண்பர்களும்.
48ஆம் நாள் வந்து அப்படியே ஒரு சர்ப்பம் அப்படியே வேகமா வந்து என்னுடைய முதுகுல ஏறி அந்த விளக்கு பார்த்து நாங்கள் தியானம் பண்ணுவோம். அந்த விளக்கு போய் அந்த நாகம் மறைச்சது. மறைச்ச உடனே அப்படியே ஒரு பரப்பிரம ஜோதி மாதிரி அகஸ்தியருடைய வடிவம் எங்க எல்லாருடைய கண்ணுக்கும் தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே குங்குமத்தால் அப்படியே மழை பெஞ்சா அப்படி இருக்கும். அதுபோல குங்கும மழை எங்க எல்லாரும் மேலேயும் அப்படியே பிரிஞ்சு அப்படியே குங்குமமா மழையா பொழிஞ்சது. அப்போ ஒரு குத்து மண்ணை நான் அப்படியே இந்த புத்திலிருந்து அள்ளும்போது இந்த மண்ணு ஓலைச்சுவடியா மாறும்னு ஐயா சொன்னாங்க அகஸ்தியர். அதை யார் வாங்கினா சுப்பிரமணியன். அவர் கையில் அந்த மண்ணை போடும்போது மண் விழும்போது அப்படியே ஓலைச்சுவடியெல்லாம் மாறிச்சு. அதுல வந்து 45 ஓலைச்சுவடிகள் ஒரு கெட்டாக இருக்கு.
அகத்தியரால கிடைச்ச அந்த அதிசய சுவடிய எப்படி எதுக்காக பயன்படுத்துறதுன்னு முத்துக்குமாரசாமிக்கும் அவரோட நண்பர்களுக்கும் தெரியல. அதனால அகத்தியரோட பாதத்துல வச்சு பூஜைகளை செஞ்சுட்டு அதை பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. பிற்காலத்துல தன்னோட வாழ்க்கையே அந்த சுவடிதான்னு முத்துக்குமாரசாமிக்கு அப்போதைக்கு தெரியல. வழக்கம் போல அடுத்த பௌர்ணமிக்கும் அகத்தியரோட பாதத்துக்கும் புற்றுக்கும் அபிஷேகம் செய்ய வந்தாங்க முத்துக்குமாரசாமியும் அவரோட நண்பர்களும். அப்போ திரும்பவும் முத்துக்குமாரசாமி மேல அகத்திய சித்தர் இறங்கி அந்த சுவடியை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கணும்னா திருவண்ணாமலைக்கு போய் யாசகம் வாங்கி சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு.
திருவண்ணாமலை என்கிற திருத்தலத்துக்கு போய் ஒரு 10 நாள் யாசகம் வாங்கி சாப்பிடுனாரு. அதுபோல பண்டார கோலம் பூண்டு அந்த திருவண்ணாமலையில போய் யாசகம் வாங்கி சாப்பிட்ட உடனே அங்க ஒரு சித்தர் வந்து சத்துரு சங்கார கோட்டைன்னு ஒரு கோட்டை இருக்கு, அங்க போய் நீ வழிபாடு பண்ணேன்னா சத்துரு சங்காரம் உன்னுடைய பகை அகலும், இந்த சுவடி உனக்கு பேசும்னாரு. அதுபோல அந்த சத்துரு சங்கார கோட்டையில போய் பகை ஐயா வழிபாடு பண்ண உடனே இந்த சுவடியை கொண்டாந்து குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அன்னை பராசக்திக்கு முன்னால முன்னோர்கள் பெரியோர்கள் எங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாரும் இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த கர்ணபட்சின்னு பேரு. இது வந்து அகாரம் உகாரம் மகாரம் நாதம் பிந்துன்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம் ஓம். அதாவது எந்த ஒரு தொடக்கத்துக்கும் ஓம் அப்படின்னா, அதாவது இசை பார்த்தாலும் சரி, இந்த வீசுகிற காற்று கூட ஞான காற்றுன்னு அகஸ்தியர் சொல்றாரு. இந்த காற்று கூட ஓங்கிற பிரணவ மந்திரத்துலதான் சொல்றதா சொல்றாங்க. அந்த ஓங்கிற பிரணவ மந்திரத்துல காதுல போட்டா இதுல இருந்து வரக்கூடிய சப்தங்கள் உனக்கு கேட்கும் அப்படின்னா.
திருவண்ணாமலையில சந்திச்ச சாமிகள் சொன்னது மாதிரியே குற்றாலத்துல வந்து தன்னோட காதுகளை குத்திக்கிட்டாரு முத்துக்குமாரசாமி. அதன் பிறகுதான் அவருக்கு கிடைச்சிருக்கிறது அகத்தியர் அருளிய ஜீவநாதங்கிற ஒரு அற்புத பொக்கிஷம்னு முத்துக்குமாரசாமிக்கு தெரிய வந்துச்சு. அந்த அதிசய சுவடியை வச்சு யாருக்கு எப்போ முதன் முதல்ல நாதம் பார்க்கணும்னு அகத்தியரே அவருக்கு உத்தரவும் தந்திருக்காரு.
முத முதல்ல செண்பகா தேவிங்கிற ஒரு பெண்ணுக்கு தான் பார்க்கணும்னு வந்துச்சு. அதுபோல் நாங்கள் சூடி பார்க்குற பொழுது செண்பகா தேவி அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு தான் முதல்ல சூடி பார்த்தோம்.
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அகத்தியருக்காகவும் அகத்திய ஜீவநாதத்துக்காகவும் தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டாரு முத்துக்குமாரசாமி.
ஆரம்ப காலத்துல ஆன்மீகத்துல கொஞ்சமும் நாட்டமே இல்லாம இருந்த முத்துக்குமார சுவாமி அகத்திய ஜீவநாடி கிடைச்சதுக்கு அப்புறம் தன்னோட வாழ்க்கையவே அதுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. ஜீவநாடிகள் யாருக்கு அருளப்பட்டிருக்கோ அவங்களால மட்டும்தான் அதோட பலனை முழுசா மக்களுக்கு எடுத்து செல்ல முடியும். அதை பயன்படுத்தி மத்தவங்க யாரும் எந்த அதிசயத்தையும் நிகழ்த்த முடியாது. தொடர்ந்து பேசலாம் ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம். அகத்திய ஜீவநாடி மூலமா தினமும் தன்னை தேடி வர்றவங்களுக்கு சுவடி பார்த்து சொல்றாரு முத்துக்குமார சுவாமி. ஆனாலும் பௌர்ணமி நாள் அன்னைக்கு மட்டும் இவரை தேடி அதிக அளவிலான கூட்டங்கள் வருது. அதுக்கு காரணம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செண்பகாதேவி கோவில்ல அமர்ந்து நாடி பாக்குற முத்துக்குமார சுவாமி மேல அகத்தியரே நேரடியா இறங்கி வர்றாருன்னு நம்பப்படுறதுதான். பௌர்ணமி ஆரம்பிக்கிற நாழிகையிலிருந்து முடியிற நாழிகை வரைக்கும் அவரை அகத்தியராவே பாக்குறாங்க மக்கள்.
அகத்திய ஜீவநாத சுவடி தன் கூட பேசுன்னு ஏற்கனவே அகத்தியர் கனவுல சொன்ன மாதிரி அது தன் கூட பேச ஆரம்பிச்சதா சிலிர்ப்போட விவரிக்கிறாரு முத்துக்குமாரசாமி. முதல் தடவை ஜீவநாதம் பேசும்போது அதை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிருந்திருக்காரு. இப்போ அகத்திய ஜீவநாத சுவடியும் முத்துக்குமாரசாமியும் இணக்கமா ஆயிட்டாங்க. அது சொல்ற அத்தனை விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அதை மக்களுக்கு அப்படியே சொல்லிட்டு இருக்காரு முத்துக்குமாரசாமி. இப்போ எதிரில் அமர்ந்திருக்கிற நபர்களை பொறுத்து ஜீவநாதம் தன் கூட பேசணும், அவங்களோட வருங்காலத்தை சொல்லணும்னு சொல்றாரு முத்துக்குமாரசாமி. அவர் சொல்ற செய்திகள் அத்தனையையும் மக்கள் அப்படியே பேப்பர்ல எழுதிக்கிறாங்க. ஏன்னா சுவடி தங்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னு சில நிமிடங்கள் கழிச்சு முத்துக்குமாரசாமிக்கே தெரியாதான். பலவிதமான ஜாதகங்கள் குறிகள் இருந்தாலும் மக்கள் ஒரு கூடுதல் நம்பிக்கையோட முத்துக்குமாரசாமியை தேடி வராங்க. அதுக்கு காரணம் அகத்திய ஜீவநாதத்தை அடையறதுக்கு அவர் செஞ்ச அசர வைக்கிற முயற்சியும் இப்போ அதுக்காக அவர் அர்ப்பணிச்சிட்டு இருக்கிற நேரமும் தான். அகத்திய ஜீவநாதத்தால அருளை பெற்ற முத்துக்குமாரசாமி தினமும் தன்னை தேடி வர 6 பேருக்கு மட்டும்தான் ஜீவநாதம் கேட்டு சொல்றாரு. அகத்தியரோட கட்டளைப்படிதான் தன்னால நடந்துக்க முடியும்னும் தான் இஷ்டத்துக்கு எதையுமே செய்ய முடியாதுன்னும் அதுக்கு விளக்கம் சொல்றாரு முத்துக்குமாரசாமி. நான் போயிருந்தப்போ அகத்திய ஜீவநாதத்தை தேடி வந்திருந்த பலர் தங்களோட குடும்ப பிரச்சனைகளை படம் பிடிக்க வேணான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அதனால சம்மதம் தந்த ஒரு சிலரை மட்டும்தான் நாங்க படம் பிடிச்சிருக்கோம். தன்னோட மகனோட வந்திருந்த தம்பதி முதல்ல கணவருக்கு அகத்திய ஜீவநாதம் கேட்டாங்க. அவர் எந்த காலத்துல என்ன மாதிரி தொழில் செஞ்சா நல்லா இருக்கும், அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு அகத்திய ஜீவநாதத்துக்கிட்ட கேட்டு சொன்னாரு முத்துக்குமாரசாமி. தொடர்ந்து தங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமான்னு கேட்ட அந்த தம்பதிகள் கிட்ட கண்டிப்பா பெண் குழந்தைதான்னு நாதம் சொல்றதா அடிச்சு சொன்னாரு முத்துக்குமாரசாமி.
ஒரு பெண்ணுடைய பரிவார கணக்கில் 7 புத்திரரை பெற்று வாழ்ந்திருக்கிறாங்க அந்த அம்மா. அதனால இந்த ஜென்மத்திலே அந்த கணக்குக்கு 4வது பெறணும் அப்படிங்கிற சட்டம். முதல் கர்ப்பம் இல்லாம போச்சு, 2வது கர்ப்பம் இந்த பையன், 3வது கர்ப்பம் கலந்தாச்சு, இனி வேண்டாம் அப்படிங்கிற நிர்பந்தத்துக்குள்ள 2 பேரும் வந்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. யோக திருநாளில் கூடி வரும் காலகட்டத்தில் உங்கள் தாய் இருக்காங்களா?
உங்கள் தாயார் வந்து உங்களுக்கு மகளா பிறக்கலாம்னு சொல்றாங்க. முற்பினுடைய பரிவாரண கணக்கில் தன்னுடைய மாங்கல்ய வாக்கியத்துக்குடைய மணவாளன் என்று சொல்லக்கூடியவனுடைய தாயே தன் வயிற்று பிள்ளையாய் பிறப்பாள். இவள் ஒரு யோக புத்திரியாகவும் யோக பத்தினியாகவும் தெய்வ நிலைக்கும் பெறுவாள் என்பதும் சட்டம்.
அடுத்ததா அவங்களோட மகனுக்கு அகத்திய ஜீவநாதம் சொன்ன முத்துக்குமாரசாமி ஒரு அதிர்ச்சியான தகவலை அவங்க கிட்ட சொன்னாரு. கூடிய சீக்கிரம் அந்த சிறுவனுக்கு ஒரு கண்டம் இருக்கிறதாவும் அதை நிவர்த்தி செய்ய தான் சொல்ற சிவன் கோவில்ல அந்த சிறுவனை தத்து கொடுக்கணும்னு சொன்னாரு முத்துக்குமாரசாமி.
தத்து இந்த பையனுக்கு கல்யாணம் சரிதானா? 2 தத்து இருக்குமா? ஒரு தத்து களைஞ்சிருக்கு, இன்னொரு தத்து கழிருக்கு, தத்து கொடுத்து வாங்கிருங்க. அதாவது இந்த பையனை மதுரை மீனா, எங்க மதுரை தான் இருக்கீங்க, அங்க இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு முன்னால விநாயகர் பெருமானை இது உன்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிருங்க. சொல்லி 3 முறை பிரகாரம் சுத்தி வாங்க. சுத்தி இந்த பையன் கையினால காயினோ இல்ல 3 குத்து அரிசியோ கொடுத்து அங்க இருக்கக்கூடிய பிள்ளையார்ட்டையோ இல்ல இந்த கொடிமரத்திலேயோ வச்சு இது வந்து பிள்ளையாருக்கு இல்ல சொக்கநாதருக்குன்னு கொடுத்து சொக்கநாதா இது உன்னுடைய குழந்தை நான் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்துட்டீங்கன்னா அந்த பையனுக்கு ஆயுள் விருத்தியா இருக்கும்.
மக்கள் கேட்கிற கேள்விகள் அத்தனைக்கும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம அகத்திய ஜீவநாதம் சொல்ற செய்திகளை அப்படியே சொல்லிடுறாரு முத்துக்குமாரசாமி. இவரை தேடி வரவங்க ஏதாவது விஷயத்தை மறைக்க நினைச்சாலும் அது சாத்தியப்படுறதில்ல. அடுத்ததா வந்திருந்த ஒரு நபருக்கு 2 மனைவிகள். அதை அவர் நைஸா மறைக்க பார்த்தாரு. ஆனா அகத்திய ஜீவநாதம் முத்துக்குமாரசாமி கிட்ட தெளிவா காட்டி கொடுத்துருச்சு.
அதாவது ஒரு ஆன்மாவை புணர்வதும் ஒரு ஆன்மாவை தொடுவதும் திருமணத்துக்கு சமமானதுதான். சரிதானா? ஒன்னா ரெண்டா
ஒரு கல்யாணம்.
வேற சொல்லுங்க. அதான் நானும் கேட்க, உங்க கணக்குக்கு முதலே வந்தாச்சு, அதனால ஒண்ணும் தைரியமா சொல்லலாம்.
ஒருத்தருக்கு நாதம் பார்த்து முடிச்சு சுவடிய மூடினதும் அவருக்காக அங்க உருவான எழுத்துக்கள் தானா மறைஞ்சு அடுத்து வந்தவங்களுக்கான எழுத்துக்கள் உருவாகிறத நேர்கண்ணாலேயே மனிதர்களால பார்க்க முடியுமா? ஆனா அதுல இருந்து வர ஒளிய அகத்தியரால அருளை பெற்றவங்க மட்டும்தான் கேட்க முடியுமா? வழக்கமா முத்துக்குமாரசாமி வெளியில எங்கேயும் போய் நாதம் பார்க்கறது கிடையாது. ஆனா தவிர்க்க முடியாத சில நேரங்கள்ல வெளியிடங்கள்ல யாருக்காவது சுவடி பார்க்க நேர்ந்தா அதுக்கு தேவை ஒரே ஒரு சுவர் மட்டும்தான்.
இந்த சுவடி இல்லை, நான் தற்செயலா உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அகஸ்தியர் வந்து இவன் ஜென்மாந்திரத்துல என்னுடைய புத்திரனாகவோ என்னுடைய சீடர்கள் ஒருவனாக இருந்திருக்காருன்னா உங்களுக்கு பின்னாலே அந்த ரீடிங் வந்துடும் எங்களுக்கு.
அகத்திய ஜீவநாதம் கிடைச்ச புற்று இருக்கிற இடத்துக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போய் தவம் செய்யறத வாடிக்கையா வச்சிருக்காரு முத்துக்குமாரசாமி. அந்த இடத்த சுத்தி பல அதிசயங்கள் என்னைக்கும் கொட்டி கிடக்கிறதா சொல்றாரு. அதுல ஒன்ன எனக்கு காட்டுறதுக்கும் சம்மதிச்சாரு. என் கண் முன்னாடி புற்றுக்கு கீழே இருந்து பிடியளவு மண்ணை கையில அள்ளினாரு. கொஞ்ச நேரத்துல அந்த மண் கேமரா முன்னாடியே மஞ்சள் நிறமா மாறுச்சு. என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. அகத்தியரோட அருள் பெற்றவங்களால மட்டும்தான் இது மாதிரியான அதிசயங்களை இங்க நிகழ்த்த முடியுமா? இன்னைக்கும் இந்த புற்றுக்கு கீழே சித்தர்கள் உலகம் இருக்கிறதாவும் அங்க ஒரு பெரிய குளம் இருக்கிறதாவும் சொல்லி என்னை பிரமிக்க வைக்கிறாரு முத்துக்குமாரசாமி.
மனிதர்களோட பிரச்சனைகளை தீர்க்க ஜீவன் பெற்று வந்து நாடி சொல்றதாலதான் இந்த சுவடிக்கு ஜீவ நாடி அப்படின்னு பேர் வந்துச்சு. இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முத்துக்குமார சுவாமி தினமும் தன்னை தேடி வர்ற முதல் 6 நபர்களுக்கு மட்டும்தான் ஜீவ நாடி பார்த்து சொல்றாரு. ஆனாலும் குழந்தை வரம் வேண்டியும் திருமணம் சம்பந்தமான விஷயங்களுக்காகவும் வர்றவங்களுக்கு மட்டும் என் நேரத்திலையுமே நாடி பார்த்து சொல்றாரு. அப்படிப்பட்ட அகத்தியர் ஜீவநாடி பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம். அகத்தியர் ஜீவநாடியால அருள் பெற்றவங்க அந்த சக்தியை நில நிறுத்திக்கிறதுக்காக அகத்தியர் சொன்ன அத்தனை விஷயங்களையும் கடைபிடிச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஜீவநாடி அதோட சக்தியை இழக்க ஆரம்பிச்சிடும். முத்துக்குமார சுவாமியும் தன்னோட சக்திகளை நிலை நிறுத்திக்கவும் வலுப்படுத்திக்கவும் தொடர்ந்து சில தவங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காரு.
முத்துக்குமாரசாமி கிட்ட அகத்தியர் ஜீவநாத சுவடி மூலமா அருள்வாக்கு கேட்க வர மக்கள் அகத்தியருக்காக தேனும் திராட்சையும் கொண்டு வந்து தராங்க. அது அகத்தியருக்கு ரொம்ப பிடிச்ச உணவா. தினமும் 6 பேருக்கு மட்டும் வீட்டுல வச்சு அகத்திய ஜீவநாதம் சொல்ற முத்துக்குமாரசாமி பௌர்ணமி தினத்துல அகத்தியர் பாதத்திலையும் புற்றுலையும் வச்சு வர்றவங்க அத்தனை பேருக்கும் நாதம் கேட்டு சொல்வாராம். சில நாட்கள் விடிய விடிய கூட மக்கள் கூட்டம் வந்துகிட்டே இருக்குமா. அந்த நேரத்துல திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம் மாதிரி மக்கள் விரும்பி கேட்கிற அத்தனை பொருட்களையும் கண்ணிமைக்கும் நேரத்துல வரவழைச்சு தருவாராம் முத்துக்குமாரசாமி. அதை நேர்ல பார்த்த மக்கள் என்கிட்ட விவரிக்கும் போதே அதை எப்படியும் படம் பிடிக்கணும்னு எனக்குள்ள ஆர்வம் ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த காட்சிகளை படம் பிடிக்க அகத்தியர் உத்தரவு தந்தா மட்டும்தான் அனுமதிக்க முடியும்னு சொல்லிட்டாரு முத்துக்குமாரசாமி. அதுக்கு இன்னும் சில மாதங்கள் நான் காத்திருக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அகத்திய ஜீவநாதம் கிடைப்பதற்கு அரிய பொருள்ங்கிறதால அதை அபகரிக்கவும் சில பேர் முயற்சி செஞ்சிருக்காங்களாம். ஆனா அதோட பாதுகாப்புகளை மீறி யாராலையும் அதை நெருங்க கூட முடியாதுன்னு துணிச்சலா சொல்றாரு முத்துக்குமாரசாமி.
ஒரு முறை இது மாதிரி நிறைய நாங்கள் அனுபவப்பட்டோம். அதாவது அகஸ்தியர் பூஜையிலேயோ இதுலையோ எங்களுக்கு எதுவும் இந்த மாதிரி சுடி எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்தாலே அவர்களுக்கு நிறைய இடர்கள். ஏன் அப்படின்னா இதை படிக்கிற ஒரு பேராற்றலும் அந்த ஆத்மாவும் அந்த சக்தியும் முன்னோர்களாக அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. எடுத்துட்டு போனால் அவங்களுக்கு ஒன்றும் தெரிய போறதில்லை. சுவடிகள் தெரியும், எழுத்துக்கள் தெரியுமே தவிர வந்து சப்தங்களை யாரும் வர்றதில்லை. அது ஒரு முறை என் கூட சேர்ந்த நண்பர்களை முயன்று பார்த்தாங்க. ஆனால் அவர்களுக்கு அது வந்து புலப்படலை, சொல்ல முடியலை.
அகத்திய ஜீவநாதம் அருள பெற்ற பிறகு தன்னோட வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு முத்துக்குமாரசாமி. முழு நேரமும் சித்த வழிபாட்டிலேயே முழு கவனம் செலுத்திட்டு இருக்காரு. தனக்கும் அகத்திய ஜீவநாதத்துக்கும் இருக்கிற பந்தத்தை அதிகரிக்கவும் பலப்படுத்தவும் பஞ்சமி தினத்தன்னைக்கு அழுகண்ணி சித்தர் தியானம் செஞ்ச இடத்துல கண்ணை திறந்துகிட்டே ஏறக்குறைய 5 மணி நேரம் தவம் இருக்காரு முத்துக்குமாரசாமி. வருங்காலத்திலையும் அகத்திய ஜீவநாதம் மூலமா மக்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் செய்ய வேண்டியிருக்கான். அதனால தனக்கு பிறகு சுவடி பார்க்கிற பொறுப்பை தன்னோட 4வது மகனுக்கு ஒப்படைக்க போறாராம் முத்துக்குமாரசாமி. ஆனா அதுக்கு அகத்தியரோட உத்தரவு கிடைச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா சுவடி பார்க்கிற நிகழ்வு முத்துக்குமாரசாமியோட முடிஞ்சு போயிடும்.
இன்னைக்கு கண் முன்னாடி சில அதிசயங்களை எங்களுக்கு காட்டிட்டாலும் இன்னும் பேரதிசயங்கள் பல அவரை சுத்தி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கான். அதையெல்லாம் எனக்கு காட்ட அகத்தியரோட அருளும் உத்தரவும் தேவையாம். அது கிடைக்கும் போது கண்டிப்பா அடுத்த பல அதிசய சம்பவங்களை எனக்கு நேர்ல காட்டுறதா சொல்லி அனுப்புனாரு முத்துக்குமாரசாமி. உங்களை மாதிரியே ஆர்வத்தோட நானும் காத்திருக்கேன். அதை விட்டா வேற வழியும் இல்ல.